வணக்கம், இது Tamil dialogue two point o. இன்னைக்கு வந்திருக்கிற ரெண்டாவது promo ல பார்க்கும்போது vijaysethupathy வச்சு செஞ்சு விட்டாரு. அதுல செஞ்சதே பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவம்னா இந்த சிவகுமாரை செய்கிறாருல, வேற லெவல் சம்பவம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை தான் ஜென்ரலாக கேட்குறாரு, இங்கே ஏழு சீசன் பார்த்துருக்கிறீங்க, இது எட்டாவது சீசன், என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் முத்துக்குமரன் சூப்பராக சொன்னார். மற்ற சீசன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் இருப்பாங்க சார், இங்கே தான் புனிதர்களாக இருக்கிறோம் சார் அப்படின்னு சொன்னார். என்ன விஷயம் பேசினாலும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குல்ல, அதை சுவாரஸ்யமாக மாற்ற முடியும் அப்படின்னா முத்துக்குமரனால தான் முடியும். நேற்று அவர் பர்பஸாக தான் ரோஸ்ட் பண்ணாமல் விட்டார், சௌந்தர்யாவை எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருந்தது. இல்லைன்னா ரோஸ்ட் பண்ணால் வச்சு செஞ்சு விட்டுருக்கலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமாக பேசுகிற பிளேயருக்கு எதிராக யாரை நிப்பாட்டுறாங்க? பேசினா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ஒரு இருபது செகண்ட் கூட பார்க்க முடியாது, அவ்வளவு மொக்கையாக பேசுகிற ஒரு கண்டஸ்டன்ட். அடுத்து இங்கேருந்து காப்பி அடிச்சு இப்படி உருட்டுறாங்க பாருங்க. என்ன உருட்டுறாங்க? இங்கே சேஃப் பிளே பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா மேடம் சொல்கிறாங்க. சேஃப் பிளேன்னா எது மேடம்? முதல் மூணு வாரம் எனக்கு யோசிக்க வராது, எனக்கு பேச வராது, என் வாய்ஸே வராது, மூளையை கரண்ட்டு கொடுத்தா யோசிக்க வைக்க முடியும், நான் சும்மா சாப்பிட்டேன், பழி வாங்குறதுக்காக பாயாசம் குடித்தேன், இதெல்லாம் சேஃப் பிளே தான். பழி வாங்குறதுக்காக யாராவது பாயாசம் குடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? பாயாசத்தில் விஷம் வச்சு பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நியூஸா. ஆனால் பாயாசம் குடிச்சதை பார்த்துருக்கிறீங்களா? இதுதான் சேஃப் பிளே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று அக்கா ஓவராக ஆட்டாங்க கடுப்பில் வந்து, எல்லாரும் ரோஸ்ட் பண்ணதும் என்கிட்ட ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆண்களையும் நிற்க வச்சு கழுவி ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்ணாக்கா வெளியே வந்துட்டாங்க. இப்போ அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொன்னதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்போ ஆண்களும் பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணல, இப்போ யார் மேலே பழிய போடுறது? எல்லாமே சாச்சனா தான் அப்படின்னு சொல்லிருவோம். சாச்சனா தம்ம துண்டு பொண்ணு, இனிமே என்ன பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அக்கான்னு சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்ன கேரக்டரு சாச்சனா சொல்லிச்சான், உட்காந்துட்டாங்களாம் சேர்ல. சாச்சனா சொல்லிச்சான், கால் மேலே காலை போட்டாங்களாம். சாச்சனா சொல்லிச்சான், கேட்டாங்களாம். எல்லாம் சாச்சனா. என்ன உருட்டு இது? அப்பயே குறும்படத்தில் போட்டு கீழ்ச்சி தொங்க விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் போய் அழுதாங்க பார்த்தீங்களா, மாட்டிக்கிட்டோம் அப்படின்னும் போது சாச்சனா இன்னொன்று சொல்லிட்டாங்க, வீக்கெண்டில் இருக்கு உனக்கு சம்பவம் அப்படின்னு. அவ்வளோதான், உடனே போய் அழுதுட்டாங்க பார்த்தீங்களா. சாச்சனா இப்படி சொல்கிறா, சின்ன பொண்ணு மைண்டில் இவ்வளோ இருக்கு, உன் மைண்டில் இவ்வளோ இருக்குது, கோடிக்கணக்கான மக்களை ஏமாத்துற அளவுக்கு திமிரு இருக்கு, பணம் பிஆர்ன்ட்டா போதுமா, என்ன வேணா உருட்டுருவீங்களா நீங்கள்? ஸோ போய் அழுதுட்டாங்களா? இதுதான் அழுகுறது பேர் தான் சேஃப் பிளே. Safe play. இவங்க கழுவி கழுவி ஊற்றுவாங்களா எல்லாரும் லைனாக நிற்க வச்சு கால் மேலே கால் போட்டு உட்காந்து, யாரோ ஒரு ஒரு பொண்ணு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பிக் பாஸ் கொடுத்த டாஸ்கில் இவங்களை கழுவி ஊற்றிட்டா ஐயோ பாருங்க கழுவி ஊற்றிட்டாங்க அப்படின்னு வாங்கலாம். என்ன உருட்டு இது? இதுக்கு பேர் தான் சேஃப் பிளே. இங்கே கூட பார்த்தீங்கன்னா காப்பி அடிச்சு சொல்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. பேசுனா கேட்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு ஊதுறானுங்க. இதில் வேற ஒருத்தங்கிறான் அந்த பிஆர் ஒருத்தன், இவங்க பிஆர் அவன் உருட்டுறான் பாருங்க. சாச்சனா வந்து த்ரெட்டன் பண்ணிட்டாங்களாம், விஜேஎஸ் வருவார் இந்த வீக்கெண்ட் உனக்கு இருக்கு அப்படின்னாருங்களே, வீக்கெண்டில் இருக்கு உனக்கு சம்பவம்னு த்ரெட்டன். ஐயோ பாருங்க பயமுறுத்திட்டாங்க. டேய் இவனுங்கெல்லாம் என்னவா பார்க்குறாங்க அந்த கண்டஸ்டண்ட்டை, எனக்கு புரியல. பாப்பாவா பார்க்குறானுங்களோ? குட்டி பாப்பாவா? எவ்வளோ குட்டியாக பார்ப்பானுங்க?
த்ரெட்டன் பண்ணிட்டாங்க. எப்படி சாச்சனா வந்து மிரட்டி அப்படியே த்ரெட்டனிங். டேய் அடா உருட்டுகளா, உலகமாக உருட்டுகளா இருக்கீங்களடா, எவ்வளோடா வாங்குனீங்க பேக்கரிக்கு? அந்த பேக்கரி இருக்கிற பொருளுக்காக இப்படி மான ரோஷம் எல்லாத்தையும் அடமான வச்சிட்டீங்களடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இல்லை எப்படிங்க வந்து சாச்சனா வந்து த்ரெட்டன் பண்ணுற முடியும் சௌந்தர்யாவை? ஏதாவது லாஜிக் இருக்கா? உருட்டுகள் முட்டி போட்டானுங்க, உருண்டுட்டு இருக்கிறானுங்க. அடுத்து ஜாக்லின், ஜாக்லினை பற்றி நமக்கு தெரியும். எல்லாரும் இந்த பக்கம் போனால் ஜாக்லின் இந்த பக்கம் போவாங்க. நேற்று பார்த்தோம்ல காமெடியெல்லாம், அப்பா அங்கே வாட்ஸ் அதாவது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவையும் இன்னொரு கண்டஸ்டண்ட்டையும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் வர்ஷினின்னாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறாங்க ஜாக்லின். போன வாரம் அதே போல் சம்மந்தமே இல்லாமல் தர்ஷிகா ஒஸ்ட்டு அப்படின்னாங்கல்ல, அங்கே தான் நிற்கிறாங்க ஜாக்லின். ஜாக் இது இது உடனே பாப் ஸ்டீவன் வச்சு உருட்டுறானுங்க. ஒருத்தர் லோவாக இருந்துட்டாங்களாம், அதனால அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக பெஸ்ட்டுன்னு கொடுத்தாங்களாம். டேய் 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 பைத்தியக்காரங்களா, இது ஒரு காரணமாடா? பிஆர் உருட்டுறது உருட்டுறது பாருங்களேன். கேட்ட கேள்வி என்ன, இந்த வாரம் ஃபுல்லாக யார் சுவாரஸ்யமாக இருந்தாங்க பெஸ்ட்டு, யார் ஒஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. அதில் சம்மந்தமே இல்லாமல் ஒஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கிற ஒரு ஆளை எடுத்துகிட்டு வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களாம் ஒருத்தங்க. அவங்க லோவாக இருக்கிறாங்க, லோவாக இருந்தால் தனியாக போய் சொல்லு. கொடுத்த கேள்வி உன் பேர் என்னன்னு கேட்டால் பேரை சொல்லுவியா இல்லை உருட்டுவியா? அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு இவனுங்க உள்ள கண்டஸ்டன்ட் பண்ணுறதை விட இந்த பிஆர் உருட்டுகள் வெளியே உருட்டுறது இருக்குல்ல, எப்பா முடியலடா சாமி அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று சொன்னால் இவங்க சார் எங்களை இப்படியே நாங்கள் எப்படி சார் புகுந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வழியிறாங்க. ரொம்ப வழியாதீங்க ஜாக்லின், போன வாரம் வரையும் நல்லா தான் இருந்தது, ஆனால் இந்த வாரம் கொடுத்தாங்க பாருங்க முட்டு, எல்லாமே சாச்சனா தான் தப்பு, சவுண்டு அப்பாவி ஒன்றுமே தெரியாது. அதுவும் அவங்க கழுவி ஊற்ற வந்தது பார்த்தீங்கன்னா ஆண்களை எது கழுவி ஊற்றுனாங்களான்னா ஆண்கள் வந்து கழுவி ஊற்று உண்மையாக சொல்லணுமா சௌந்தர்யா பற்றி. அதாவது வாய் இருக்குன்னு இப்படி அப்படி இப்படி எப்படி வேணா உருட்டுறதா? எதிரில் இருக்கவங்களாம் மனுஷங்கள அப்பட்டமாக மாட்டிக்கிறீங்க. சிவகுமார் வந்து மாட்டினார்ல அந்த ஒற்றனா இருக்கும்போது, அந்த மாதிரி கேவலமாக மாட்டிக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அடுத்து வராரு சிவகுமார், இவருக்கு தான் சரியான ரோஸ்ட்டு. என்ன பண்ணிருக்கீங்கன்னா நூறு பாத்திரம் கழுவிருக்கேன் சார், அவங்கெல்லாம் பத்தாயிரம் ஆயிரம் பாத்திரம் கழுவிருப்பாங்க சார் மற்றவங்கெல்லாம். எவ்வளோ பெரிய ஆளு சிவாஜி, நடிகர் திலகம், அவர் எவ்வளோ கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. இவர் வந்து என்ன பாத்திரத்தை கழுவிட்டு இருக்காரு பாருங்க. எதுக்கு வந்தன்றதே மறந்துட்டு ஃபுல் வேலைக்காரனா மாறிட்டாரு போல இருக்கு. இதுல பில்டப் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த ஆள் உள்ள இருக்கிறதுக்கு காரணமே முத்துக்குமரன். முத்துக்குமரன் தான் ஓட்டு போட்டது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக. அந்த டாஸ்க்லையும் போய் ஒன்றும் பண்ணல, தீபக் தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்படி எதுவுமே பண்ணாமல் இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு நாமினேஷன் பாஸை கொடுத்தாங்க. இல்லைன்னா இந்த வாரம் முதல் எவிக்ஷனே பார்த்தீங்கன்னா தலைவர் தான். அவ்வளோ லோவில் இருக்கார் ஓட்டில். போக வேண்டியவரை காப்பாற்றி உட்கார வச்சது முத்துக்குமரன். அந்த முத்துக்குமரனை பற்றி இவர் கமெண்ட் அடிச்சது என்ன, அவன் சத்தமாக பேசுகிறான், எனக்கு அப்படியே கோவம் வருது, நான் மட்டும் அந்த இடத்துல இருந்துன்னு வச்சுக்கேன் வாயை மூடுறா இல்லை மூட வைப்பேன், நாக் அவுட் பண்ணி வெளியே கூட போயிருப்பேன், அடிச்சு போட்டு இவர் வெளியே போயிடுவாராம் ரெட் கார்டை வாங்கிட்டு. என்ன பில்டப்பு!
இந்த பாத்திரம் எல்லாம் பயங்கரமா பண்ற அப்படி. அதாவது ஒற்றன்னா போய் பண்ணார்ல, ஏதாவது தூது கொடுத்துட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல மாட்டினா அது தற்செயல் மாட்டலாம், தப்பில்லை. ஆனா ஆரம்பிக்கும் போது டே பாடி சோடா அப்படின்னு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி ஜெஃப்ரிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க. ரயான், தீபக் எல்லாரும் சிரிச்சுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேட்குறாங்க, அவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க, ஒற்றன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. தெரியாத மாதிரி உனக்கு யார் மேலே டவுட் இருக்கு அப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் டீமே புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க ஆண்கள் டீம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. அதை அவங்களே வந்து சொல்றாங்க, ஏ கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா ஒன்று அப்படின்னா. சான்ஸே இல்லை, என்னெல்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லையா. இதுல கடைசியாக அருண் கலாச்சிட்டு இருந்தார்ல. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒற்றன்னா இந்த சீசனுடைய ஹைலைட்டே அதுதாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒற்றன்னா அவன் ஒற்றன், நான் ஒற்றன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடிப்பான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீ ஒற்றன்னு தெரிஞ்சும் நீ ஒற்றன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னார்ல. வேற லெவல். இந்த லெவல்ல தான் இவர் பாத்திரம் ப படைக்கிறது பண்றது. இதெல்லாம் வந்து கிச்சன்ல போய் பாத்திரத்தை தேய்ச்சி சொல்லிட்டு இருக்காருல்ல பெருமையா, அதை மட்டும் தான் சொல்லணும், வேற ஒண்ணுமே இல்லை. மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா, உப்பு வேணா போட்டு தரேன், உப்பு வேணா கொடுக்குறேன் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷியா கழுவி ஊத்துறாங்க. அந்த தர்ஷியாகிட்ட போய் பேசுறதுக்கு இல்லை. கடைசியில் அவங்க எப்படி திருப்பிட்டாங்க, தீபக் அண்ணா இவரை வந்து குறை சொல்றாங்களா, அது பார்த்து அவங்க கடுப்பாயிட்டாங்களா, அதனால இப்படி சொன்னா இவர் கோவப்பட்டு தீபக் அண்ணா கிட்ட போய் ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க ஒரு நட்டு கண்டதுலேருந்து அந்த காதல் கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கல்ல, அதுலேருந்து வேற மாதிரி ஊட்டிட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட போய் சொன்னதுதான் அது இன்னும் அல்டிமேட்டு. நான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வேணும்னு தான் வாங்கினேன், இதை வாங்கிட்டல்ல, இப்போ இருந்து என் கேமை பாரு, ஆ பார்த்து போய் இப்போ நூறு பாத்திரங்கிறது அப்புறம் இரநூறு பாத்திரம் போய் கழுவ போறீங்க அதுதானே. இந்த இரநூறு பாத்திரத்தை கழுவுறதுக்கு இதில் வேற இப்போ இருந்து என் கேமை பாறான், இங்கே பாரு. ஒஸ்ட்டு ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டு கண்டஸ்டன்ட் இவர், எதுவுமே பண்ணல. பாவம் சிவாஜி சார் இருந்தால் சிவாஜி சாரே ஓட்டு போட்டிருக்க மாட்டார், தூக்கி வெளியே போடுங்க அவனை முதல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா கொம்பு எடுத்துட்டு வந்து அந்த நிறைய படங்களை பார்த்துருப்பில்ல, கையில் வச்சிருப்பாரு, அந்த ஸ்டிக் எடுத்துட்டு வந்திருப்பாரு அடிக்கிறதுக்கு. அந்த லெவலில் ஒஸ்ட்டாக இருந்துக்கிட்டு இவர் நாக் அவுட் பண்ணுவாராம். நாக் அவுட் அவன் முத்துக்குமரனால தான் கிடச்சிது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கூட இல்லை. பெரிய பாஷா பாயின்னு நினைப்பு மனசுல அவனா அந்த ரஜினி ஸ்டைலில் இதை பண்ணிட்டு இதுதான் இவர் நடிக்க கற்றுட்டு இருக்கிற விஷயம். இதுல இப்ப ஜெஃப்ரியை கழட்டி விட்டு சௌந்தர்யா கிட்ட போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வேற. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, வேஸ்ட்டு. சிறப்பான சம்பவம். இது கேவலமான விஷயம். இந்த மாதிரி விஜேஎஸ் கலாச்சாரில் இதுவே பெரிய கேவலம் அப்படின்னு தான் சொல்லணும். தர்ஷிகா உள்ள இருக்கிறவங்களும் கலாய்க்கிறாங்க, விஜேஎஸும் கலாய்க்கிறாரு, கழுவி கழுவி ஊத்துறாரு. ஊத்துனாலும் அதெல்லாம் எடுத்து பாத்திரத்தை கழுவுறதுக்கு வேணா அவர் யூஸ் பண்ணிப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி ஒன்றும் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த சம்பவங்களை ஆ கடைசியில விஜேஎஸ் கலாய்ச்சது அது சூப்பராக இருந்ததுல்ல. ஏழு சீசனா பார்த்துட்டு எட்டாவது சீசன்ல ஒன்று பண்றீங்கல்ல, சூப்பரு சூப்பரு சூப்பருன்னு கை தட்டினார்ல. விஜேஎஸை பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தோணுது. ஏழு சீசனா கமல் சார் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு எட்டாவது சீசன்ல நீங்க ஒன்று பண்றீங்கல்ல, super sir super sir super sir அப்படின்னு தான் நம்மளும் கை தட்ட வேண்டியிருக்கு. பாவம் சம்பவங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.